Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் தீபாவளி ஸ்பெஷல் சீவல், அதாவது ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். சாதாரணமாக ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக செய்யணும்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி நல்லா செஞ்சு மொறு மொறுன்னு சாப்பிடுங்க.
வணக்கம். நீங்கள் நானும் சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தீபாவளிக்கு நீங்கள் சட்டுன்னு ஒரு பலகாரம் செய்ய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பலகாரம் செய்யுங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருவோம். எடுத்துட்டு இங்கே வந்து நம்ம முறுக்கு மாவு தான் வச்சுருக்கோம். முறுக்கு மாவு வந்து ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கோம். அதாவது முந்நூறு கிராம் இருக்கும் முறுக்கு மாவு வந்து. இது வந்து கடையில் வாங்கினா பாக்கெட் மாவு தான். பாக்கெட் மாவில் முறுக்கு மாவுன்னு கேட்டாலே உங்களுக்கு இந்த சீசனில் நிறைய கிடைக்கும், எல்லா கம்பெனிலையும் இருக்குது. அதை வாங்கிட்டு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க, அதாவது முந்நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் சேர்த்தாச்சு. அப்படி ஒருவேளை நீங்கள் தனியாக வீட்டில் அரைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அரை கிலோ பச்சரிசி மாவு பச்சரிசி எடுத்துட்டு அதில் ஒரு நூறு கிராம் உளுந்து எடுத்து தனியாக உளுந்தை மட்டும் வறுத்துட்டு அந்த பச்சரிசியில் போட்டு நல்லா காய வச்சுட்டு ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அரைச்சி வச்ச மாவில் இதே மாதிரி ரெண்டு கப் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ முறுக்கு மாவு கடையில் வாங்கினாலும் ஒரு தடவை வீட்டில் சலிச்சுக்கோங்க. நான் சலிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். அதேமாரி கடலை மாவு, கடலை மாவு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் மாவு எடுத்து நான் சலிச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு வரும். காரப்பொடி தான் சேர்க்க போகிறோம். காரப்பொடி வந்து ஒரு டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூனு ஓமம். ஓமத்தை எடுத்து உள்ளங்கையில் போட்டு லேசாக அந்த மாதிரி பெருவரல்கிட்ட நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு சேர்த்தாச்சு மாவில். இப்போ நம்ம மாவை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ கலந்து வச்ச மாவில் சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனு. நம்ம ஏற்கனவே சீவல் ரெடி பண்ணுறதுக்கு மா எண்ணெய் சுட வச்சுருக்கோம்ல, அதில் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ இந்த சூடான எண்ணெயில் அந்த மாவை போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். எல்லா மாவுலையும் படுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு முடித்த உடனே சாதாரண தண்ணி தான் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கலாம். எம்எல் தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ மாவை நல்லா பிசைஞ்சுக்கிறணும். இப்போ மொதல் இரநூறு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா இந்த மாதிரி சேர்த்து பிசைங்க. இப்போ மொத்தம் நமக்கு முந்நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பிசையணும். அதாவது உலக்கில் வந்து நம்ம புளிகிற அளவுக்கு தான் நமக்கு அந்த மாவு பக்கம் பிசைஞ்சு எடுத்து வரணும். இப்போ நம்ம சீவலுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. மாவு பிசைஞ்ச பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் லிக்விட் மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் மாவு. விரல் வச்சா நல்லா இந்த மாதிரி பதிகிற அளவுக்கு இருக்கணும். அப்புறம் தான் நமக்கு புளியும் போது நல்லா ஈஸியாக வரும். சீவல் புளிகிறதுக்கு நான் ரெண்டு கண் உள்ளது, அதுவும் நைஸாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். சீவலுக்கு வந்து ரொம்ப பெரிய கண் உள்ளது வேண்டாம். இப்போ நம்ம வந்து உலக்கில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம்.
அந்த அடியில் இருக்க சில்லு சைடில் எல்லாத்துலேயுமே லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இவரை எல்லாம் தடவிட்டு இந்த மாதிரி உலக்குலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுக்கூடிய மாவில், அதாவது ஒரு முக்கால் வாசி உலக்குக்கு முக்கால் வாசி இருக்கிற மாதிரி மாவை எடுத்து நல்லா உலக்கில் அடைச்சிக்கலாம். இப்போ வாங்க நம்ம எண்ணெயில் புளியலாம். சீவல் போட போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், இந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுட்டு நல்லா சூடாயிடணும். எண்ணெய் வந்து சீவலை பொறுத்தளவு நல்லா சூடாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அதே சூடாக கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம நமக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயிலே தான் பிழிஞ்சு விட போகிறோம் சீவலை. இந்த மாதிரி நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா ஒரு ரவுண்டு அப்படியே நல்லா ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு மட்டும் நல்லா பிழிஞ்சு விடுங்க, போதும். இது நல்லா வெந்து வரட்டும். இப்படி தான் நமக்கு நல்லா நுர பொங்கி வெந்து வரும். நுர நல்லா அடங்கட்டும். இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. நல்லா அந்த இப்போ நிறைய பபுள்ஸ் வந்ததெல்லாம் குறைஞ்சி இந்த அளவுக்கு பபுள்ஸு குறைஞ்சி வந்த உடனே நம்ம அதை அப்படியே புரட்டி விட்டுக்கலாம் ஒரு கம்பியை வச்சு. இப்போ இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம புரட்டி விட்டு நல்லா பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நல்லா இந்த அளவு குறைஞ்ச உடனே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட இது மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆகும் நமக்கு ரெடி ஆகிறதுக்கு. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தனியாக அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடுறத விட இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம நொறுக்கிக்கலாம். இதே மாதிரி நம்ம சொன்ன அளவுகளில் நல்லா மாவெல்லாம் ரெடி பண்ணி நல்லா எண்ணெய் சூடு வச்சு இந்த மாதிரி சூப்பராக பிழிஞ்சு ஒரு அருமையான ஒரு சீவலாக அப்படியேவும் சுட்டு எடுத்துருங்க. ம் சூப்பராக இருக்கும். சீவல் நல்லா காரமாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம அந்த முறுக்கு மாவில் அந்த கடலை மாவை சேர்த்து போகிறதுனால தான் நமக்கு இந்த மொறுமொறுப்பு இந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு சீவல் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.